கரைவலை மீன்பிடி தொழிலுக்கு வின்ஸ் பொருத்தப்பட்ட டிராக்டர் பயன்படுத்தப்படுவதை தடை செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மீனவர்கள் கடந்த 5ஆம் திகதியிலிருந்து சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சரின் நிலைப்பாடு என்ன? மீனவர்களின் போராட்டத்தினை ஏற்றுக்கொள்ள முடியாது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
இன்றைக்கு அதாவது இந்த மீனவர்களுடைய போராட்டம் என்பது உண்மையிலேயே ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு போராட்டமாகும். காரணம் என்னவென்றால், அதாவது இது நாள் வரைக்கும் அவர்களால் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற டிராக்டர் மூலமாக கரவலைகளை இழுப்பதற்கான அனுமதியை மீண்டும் கோரியிருக்கின்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். ஆனால் இந்த கரவலை இழுப்பதற்கான டிராக்டர் மூலமாக இழுப்பதற்கான அல்லது விஞ்ச் மூலமாக இழுப்பதற்கான அனுமதியை கொடுக்கப்படுகின்ற பொழுது அதன் கரையோர பிரதேசங்கள் பாரிய அளவு பாதிக்கப்படுகின்றது ஒன்று. அதே போன்று அங்கு இருக்கின்ற சிறிய மீனவர்களுடைய பாதிப்பு, அன்றாட வாழ்க்கைக்கு ஏற்படுகின்ற பாதிப்புங்கிறது பாரிய அளவு பாதிக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த கரவலையின் மூலமாக கடலில் இருக்கின்ற வளங்கள் பாரிய அளவு பாதிக்கப்படுகின்றது. அந்த வளங்கள் பாதிக்கப்படுவதன் காரணமாக இன்றைக்கு எதிர்வரும் காலங்களில் இது ஏதாவது மீன்களுக்கான கேள்விக்குறி உள்ளாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இவைகள் இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த கரவலைக்கு சொந்தக்காரர்கள் சென்று அந்த கடந்த காலங்களில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள் எங்களுக்கு எதிராக. அப்ப அந்த வழக்கு விசாரணை கடந்த 30ஆம் தேதி வருவதற்கு இருந்தது, இருந்து போது கூட பிற்போடப்பட்டு இன்று எதிர்வரும் 27ஆம் தேதி அதற்கான வழக்கு வருகின்றது. அப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு பிறகே நாங்கள் இதற்கான தீர்மானத்தை எடுக்க முடியும்.
இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி செயலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற இடத்துக்கு இன்று சென்றிருந்தார். அந்த இடத்துக்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டதை அடுத்து அவர் குறித்த இடத்துக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
මම අපේ නායක සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාවත් දැනුවත් කරලා අපේ පූර්ණ සහයෝගය අපේ ජනතාවට ලබා දෙනවා.
நான் எமது தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு இது தொடர்பில் அறியப்படுத்தி எமது ஆதரவை எமது மக்களுக்கு வழங்குகின்றோம். ஏனெனில் அது எங்களது கடமை.
මොකද හේතුව
எங்களுடைய அரசாங்கம் இருந்தது தானே. நாங்கள் ஒருபோதும் கரவலையை தடை செய்யவில்லை.
මාදල් කර්මාන්තය තහනම් කරේ නෑ. හරිද?
மக்களின் அபிலாஷைகளை தள்ளிவிட்டு தமது அரசியல் நோக்கங்களுக்காக செயற்படும் ஒரு தீய சக்தி எதிர்க்கட்சிக்குள் உருவாகியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
මේ කණ්ඩායම ගත්තොත් මේකේ ලොකු කණ්ඩායමක් නෑ.
தற்போது இந்த குழுவை எடுத்துக்கொண்டால் பெரிய குழு ஒன்று இல்லை.
මේකේ ඉන්නවා සජිත් ප්‍රේමදාස ඉන්නවා, දිලිත් ජයවීර ඉන්නවා, නාමල් රාජපක්ෂ ඉන්නවා, විමල් වීරවංශ ඉන්නවා, තව එක් සමිති නායකයෙක් ඉන්නවා.
இதில் சஜித் பிரேமதாச உள்ளார், திலித் ஜாவீர இருக்கின்றார், நாமல் ராஜபக்ச உள்ளார், விமல் வீரவன்ச இருக்கின்றார், அத்துடன் ஒரு தொழிற்சங்க தலைவரும் இருக்கின்றார்.
ඔය සෙට් එක තමයි වැඩේ කරන්නේ. මේක ඇත්තට දුෂ්ට බලවේගයක්. ඕන තැනක එල්ලෙන්න ලෑස්ති. අර අවුරුදු 7ක් පාසලවල උගන්වපු සංවර්ධන නිලධාරීන් ඇතුළු කොටසක් උද්ඝෝෂණයක් කරා, උපවාසයක් කරා ජනාධිපති ලේකම් කාර්යාලය ඉස්සරහා ඒගොල්ලන් ගුරු සේවයට බඳව ගන්න කියලා.
இந்த குழுவினரே அந்த வேலையை செய்கின்றார். உண்மையில் இது ஒரு தீய சக்தி. எங்கே வேண்டுமானாலும் தொற்றிக்கொள்ள தயாராக இருக்கின்றார்கள். சுமார் 7 வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் உள்ளிட்ட ஒரு குழுவினர் தங்களை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குமாறு கோரி ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் போராட்டத்தில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர்.
ඇත්තට ඒගොල්ලෝ සේවයක් කරලා තිබෙනවා අපේ පාසල් පද්ධතිය වෙනුවෙන්, අපේ දරුවෝ වෙනුවෙන්. නමුත් ඔබ කවුරු තේරුම් ගන්න ඕන, ගුරු සේවයට බඳවා ගැනීමේදී අපේ රටේ නිශ්චිත ක්‍රමවේදයක් තියෙනවා. ගුරු සේවා ව්‍යවස්ථාවක් තියෙනවා.
உண்மையில் அவர்கள் எமது பாடசாலையை
නමුත් මම අර නම් කියපු
ටීම් එකම ගිහිල්ලා බලන්නකෝ.
முறைமைக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் சேவையாற்றி இருக்கின்றார்கள்.
ඒ උපවාස ඉස්සරහට ගිහිල්ලා හැසිරුනේ කොහොමද?
ஆனால் நீங்கள் அனைவரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
ඒ ටීම් එකම කිව්වේ මොකද්ද? විභාගයක් නැතුව මේ කට්ටිය ගන්න කියලා.
ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் போது எமது நாட்டில் ஒரு குறிப்பிட்ட நடைமுறை இருக்கிறது, ஒரு ஆசிரியர் சேவை யாப்பு இருக்கிறது.
සජිත් ප්‍රේමදාස එතනට ගිහිල්ලා කිව්වා ලේන් අස්සම් කරලා දෙන්නම් කිව්වා විභාගයක් නැතුව ගුරු සේවයට ගන්න කියලා. පොඩි අර කුණු වෙච්ච මස් කෑල්ලකට වහන නිලමැස්සු වගේ කොහේ හරි කමක් නෑ මොකක් හරි අහු වුණොත් ඒකේ වහනවා සෙට් වෙන්න.
ஆனால் நான் மேலே குறிப்பிட்ட அந்த குழு அங்கு சென்று எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்று பாருங்கள். அந்த குழுவினர் என்ன கூறினார்கள்? பரீட்சை இல்லாமல் இவர்களை உள்வாங்குங்கள் என்றார்கள். சஜித் பிரேமதாஸ் அங்கு சென்று ரத்தத்தில் கையெழுத்திட்டு தருகின்றேன், பரீட்சை இல்லாமல் ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குங்கள் என்றார். அழுகிய இறைச்சியில் மொய்க்கும் ஈக்கலைப் போல எங்கே எது சிக்கினாலும் இந்த குழு அங்கே ஓடிப்போய் ஒட்டிக்கொள்கிறது. டிட்வா புயலின் பின்னர் அவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க முயற்சி செய்தனர். பெரிய கோஷங்களை எழுப்பினார்கள். முன்பே அறிந்திருந்தும் தடுக்கவில்லை என்று கூறினார்கள். பின்னர் நிவாரணம் வழங்கும் விடயத்தை கையில் எடுத்தார்கள்.
දිත්වා කුණාටු අස්සේ වහන්න ගියා.
வீடமைப்பதற்கு நிலம் வழங்குதல், வீடு நிர்மாணிப்பதற்கு 50 லட்சம் ரூபாய் வழங்குதல் போன்ற விடயங்களில் தொங்க முடியுமா என பார்த்தார்கள்.
ලොකු ගෝසාවක් හැදුවනේ. කලින් දැනගෙන හිටියා වළක්වා ගන්න බැරුණා අරක මේක කියලා. ඊට පස්සේ බැලුවා අපි සහනාධාර ලබා දෙන එකේ, ගෙවක් හදාගන්න ඉඩමක් දෙන එකේ, ගෙයක් හදාගන්න ලක්ෂ 50ක් දෙන එකේ ඒක එල්ලෙන්න පුළුවන්ද කියලා.
அவர்கள்தான் ஆறாம் தர பிள்ளைகளின் விவகாரத்தில் தொங்கிக் கொண்டார்கள். தரம் 6 விடயத்தில் அது முடியாமல் போனது. முதலாம் தர விடயத்தில் தொங்க முயற்சிக்கின்றார்கள்.
මේ ටිකම තමයි. ඒතර ඒගොල්ලොම තමයි මේ 6 පන්ති දරුවාගේ එල්ලුනේ.
தற்போது சில இடங்களில் முணுமுணுக்க தொடங்கி இருக்கிறார்கள்.
දැන් 6 පන්තියේ දරුවාගේ එල්ලෙන එක කරගන්න බැරි වුණාම පළවෙනි ශ්‍රේණියේ දරුවාගේ එල්ලෙත් දඟලනවා.
ஆ என எழுதும் போது ஆனாவின் வட்டம் சிறியது என கூறுகின்றார்கள். இவ்வாறு அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உள்ளாக்கும் நோக்கில் எதையாவது பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
දැන් සමහර තැන්වල කුණු කුණු ගන්න පටන් අරන් තියෙනවා. අයන්නේ ගැටේ පොඩි, බයන්නේ බෝලේ ලොකුයි.
இவை அனைத்திற்கும் பின்னாலும் அரசியல் நோக்கம் காணப்படுகிறது.
ඔන්න ඔහොමයි ගියේ. අර ආණ්ඩුව අපහසුතාවයට පත් කිරීම වුවමනාවෙන් මොකක් හරි අල්ලගන්න.
அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த இரைச்சல் அதிகரிப்பதற்கு காரணம் என்ன?
මේකට තියෙන ඒගොල්ලන්ගේ දේශපාලන ලයින් එකක් තියෙන එක අපි තේරුම් ගන්න ඕන. දැන් ඔය ගෝසාව වැඩි වෙන්න වැඩි වෙන එක හේතුවක් තමයි හොරකම් අල්ලන පරීක්ෂණ ටික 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 ඉස්සරහට යනකොට අන්න ගෝසාව වැඩි වෙනවා.
திருடர்களை பிடிக்கும் விசாரணை மெல்ல மெல்ல வேகமாக முன்னெடுக்கும் போது இந்த இரைச்சலும் கூடுகிறது. அந்த விசாரணையின் மூலம் விடயங்கள் தெரிய வரும் போதுதான் அவர்களின் பதற்றமும் அதிகரிக்கின்றது.
ඒවා කරගෙන ඉස්සරහට එනකොට ප්‍රතිඵල දැනෙනකොට තමයි කලබලේ වැඩි.